அது மாதிரி இது கட்டாயம் தெளிச்சே ஆகணும். அப்போ தான் நம்ம மகசூல் அதிகமாக எடுக்க முடியும். எனக்கு இயற்கை விவசாயத்தில் வருமானம் வரல.
அடிச்சுக்கலாம்.
ஆமாம், கோமியம் ஆல்ரெடி இதை வச்சிடுறோம். இல்லை நீ இதில் ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு வெறும் 50 ml ஊற்றினாலே போதும் ஐயா. 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml ஊற்றினாலே போதும். இதை வந்து நீங்கள் 8 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். எந்த இதில் வந்து இது கெடாமல் இருக்கும். நீ ஒரு காற்று போகாமல் வச்சுருந்தா இது கெடாமல் இருக்கும் ஐயா. 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 ml போட்டால் போதும். நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், பூச்சி வராது. வாரத்தில் 2 நாள் செடி மேலே பண்ணாலே போதும், கம்பல்சரி பூச்சி வரவே வராது. நல்ல ஒரு இது வந்து செலவு மிச்சம். எனக்கு எந்த செலவுமே கிடையாது. நம்ம தோட்டத்தில் எடுக்கிறோம், இங்கே கோமியத்தை போடுறோம். இது ஆமாம், இது வந்து 200 220 லிட்டர் இந்த பேரல். இந்த பேரலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ தழையை போட்டேன் நான். எதை எடுத்தாலும் ஒரு ஒரு கிலோ. வேப்பலையா 1 கிலோ, நொணா இலையா 1 கிலோ, நொச்சிலியா 1 கிலோ, பப்பாளியா 1 கிலோ, ஆமணுக்கா 1 கிலோ. அந்த மாதிரி நம்ம போடக்கூடிய இலை எத்தனை வெரைட்டி வேணாலும் போடலாம். இதுதான் போடணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ கோமியம் அளவு எது தேவையில்ல, அந்த இலை மூவிற அளவு கோமியம் ஊற்றணும். நல்லா மக்கி வேப்பலை, தைல இலை, நொச்சிலி, வெத்தலை, கத்தாழை எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாமே இங்கே பாருங்கள், இப்படி கோமியத்தில் போட்டு இந்த சாறு வந்து 40 நாள் 60 நாள் கழிச்சு நம்ம எல்லாம் மக்கி போச்சுது. எதுவுமே நம்ம இது பண்ணுறது அதுவே மக்கிடுது. ஒரு 2 பருவத்துக்கு வச்சுப்பேன். 8 மாதம், 4 நாள் 8 மாதத்துக்கு நான் இதை பயன்படுத்திப்பேன். இந்த ஒரு இதுவே ஒரு வாட்டி போட்டாலே ஒரு நாள் உழைப்பு எனக்கு 8 பருவத்துக்கு பல முறை அடிச்சுப்பேன் 2 ஏக்கராக்கு. இது அடுமதியில் என்ன கேட்டால் சேல்ஸு கொடுத்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு நான் போட்டுப்பேன். பூச்சிங்க சாவாது, இப்பவும் சொல்கிறேன், பூச்சிங்க சாவாது, பூச்சி இனப்பெருக்கம் ஆகாது. அந்த 4 பூச்சினா 4 பூச்சியோட தாய் பூச்சி இருக்குமே கண்டி அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் ஆகாது. அது 20 நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக அது வாழ்க்கை காலம் முடிஞ்சு அது இறந்துடும். அதோடைய வாழ்க்கை காலமே கண்டி அடுத்த அடுத்த முட்டை விட்டு கொசு முட்டை போடுற மாதிரி முட்டை போட்டு முட்டை போட்டு போகிற அளவுக்கு நம்ம தோட்டத்தில் இது இருக்காது. ஐயா வணக்கம், என் பேர் பூவேந்திரன். இயற்கை விவசாயம் பண்ணுறேன். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம். இப்போ ஒரு 2 ஏக்கரால் இயற்கை விவசாயம் நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய பண்ணையில் வந்து உர செலவை கம்மி பண்ணுறதுக்காக பூச்சி வெரைட்டியாக வந்து Patthu ilai karaisal பயன்படுத்துகிறேன் நான். இதில் நம்ம பண்ணைக்குள்ளே இருக்கிற ஆடாதோட நொச்சிலி, வேப்பலை, நுணா இலை, துத்தி, தைல இலை இதெல்லாமே போட்டு தான் பண்ணிகிட்ருக்கிறேன். மாட்டு கோமியம், நாட்டு மாட்டு கோமியத்தை வாங்கிட்டு வந்து அதை போட்டு தான் ஒரு 40 60 நாள் கிட்ட ஊற வச்சு பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதை வந்து பண்ணியிருக்கிறத எவ்வளோ எந்த அளவுக்கு மக்கி இருக்குது பாருங்கள்.
இது எப்படி தயார் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பேரல் சைஸ் இதெல்லாம் எப்படி?
இது ஆமாம், இது வந்து 200 220 லிட்டர் இந்த பேரலு. இந்த பேரலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ தழையை போட்டேன் நான். எதை எடுத்தாலும் ஒரு ஒரு கிலோ. வேப்பலையா 1 கிலோ, நொணா இலையா 1 கிலோ, நொச்சிலியா 1 கிலோ, பப்பாளியா 1 கிலோ, ஆமணுக்கா 1 கிலோ. அந்த மாதிரி நம்ம போடக்கூடிய இலை எத்தனை வெரைட்டி வேணாலும் போடலாம். இதுதான் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம கிட்ட எது கிடைக்குதோ போடலாம். ஆனால் எல்லாம் ஒரு ஒரு கிலோ தான் போடணும். ஒன்று அதிகமாக இருக்குது 2 கிலோ, இன்னொன்று கம்மியாக இருக்குது 1/4 கிலோ, அப்படியே வச்சுக்கூடாது. நம்மக்கிட்ட எது கம்மியாக இருக்குதோ அதை கவுண்ட் பண்ணி அதுலேருந்து 1 கிலோ போடு, இல்லை அரை கிலோவோ அதுலேருந்து அரை கிலோ போடு. ஏங்க நான் 2 ஏக்கர் வச்சுக்கிறதுனால எனக்கு நிறைய தேவைப்படுறதால நானே இது வேலி பயிராக வச்சுக்கிறேன். அதனால் ஒரு ஒரு கிலோ போடுற மாதிரி நான் ரெடி பண்ணி 200 லிட்டர் பேரலில் எவ்வளோ போட முடியுமோ போடுங்க. அது மூழ்கிற அளவுக்கு கோமியம் ஊற்றணும். எவ்வளோ கோமியம் அளவு எது தேவையில்ல, அந்த இலை மூழ்கிற அளவுக்கு கோமியம் ஊற்றணும். நல்லா மக்கி வேப்பலை, தைல இலை, நொச்சிலி, வெத்தலை, கத்தாழை எல்லாமே போட்டிருக்கேன். எல்லாமே இங்கே பாருங்கள், இப்படி கோமியத்தில் போட்டு இந்த சாறு வந்து 40 நாள் 60 நாள் கழிச்சு நம்ம எல்லாம் மக்கி போச்சுது. எதுவுமே நம்ம இது பண்ணுறது அதுவே மக்கிடுது. எடுத்து வெடிக்கட்டினா போதும். வெடிக்கட்டிட்டு 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 50 ml போட்டால் போதும். நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், பூச்சி வராது. வாரத்தில் 2 நாள் செடி மேலே பண்ணாலே போதும், கம்பல்சரி பூச்சி வரவே வராது. நல்ல ஒரு இது வந்து செலவு மிச்சம். எனக்கு எந்த செலவுமே கிடையாது. நம்ம தோட்டத்தில் எடுக்கிறோம், இங்கே கோமியத்தை போடுறோம், இது வச்சுக்கிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு எனக்கு 200 லிட்டர் பேரல் ஐயா. இதை பார்த்திங்கன்னா ஒரு 120 130 லிட்டருக்கு எனக்கு இதில் வந்து லிக்விடு கிடைக்கும் ஐயா. இதில் இதை வந்து ஒரு 2 பருவத்துக்கு வச்சுப்பேன். 8 மாதம் 4 நாள் 8 மாதத்துக்கு நான் இதை பயன்படுத்திப்பேன். இந்த ஒரு இதுவே ஒரு வாட்டி போட்டாலே ஒரு நாள் உழைப்பு எனக்கு 8 பருவத்துக்கு பல முறை அடிச்சுப்பேன் 2 ஏக்கராக்கு. இது அடுமதியில் யாருன்னா கேட்டால் சேல்ஸு கொடுத்துட்டு அடுத்த ரவுண்டுக்கு நான் போட்டுப்பேன். நான் இது இப்போ இது எனக்கு குறையும் போது எனக்கு 48 நாள் இது எவ்வளோ வருது, எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குது, என்னோடய சேல்ஸுக்கு எப்படி இருக்குது, என்னோடய ஓன் யூஸ் எப்படி, மேக்ஸிமம் என்னுடைய யூஸ் தான். நம்ம வரக்கூடிய கஸ்டமருக்கு 1 லிட்டர் 2 லிட்டர் ஃப்ரீயாக கொடுத்தா அனுப்புகிறேன், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு மேக்ஸிமம் சொல்லி கொடுக்கறதோட சரி. பண்ண முடியாத ஆளுக்கு தான் நான் சேல்ஸு காசு கொடுக்குறேன் கண்டி. மற்றபடி இது விற்கிறன்ற வியாபாரத்தில் போடலை. இயற்கை விவசாயத்தில் என்ன லாபம் கிடைக்குது, எப்படி பூச்சி மருந்து உரத்து செலவு கம்மி பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் இது டெமோக்காக என்னுடைய பண்ணையில் வச்சுருக்கேன். யார் வந்தாலும் எப்போ வந்தாலும் என்னுடைய பண்ணையில் ஃப்ரீயாக பார்க்கலாம், ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செடி மேலே இதை வந்து தெளிக்கும் போது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங்கில் தெளிப்போம். நாங்கள் ஒரு 4 மணிக்கு மேலே வெயில் தாழ்ந்த பிறகு இதை தெளிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கசப்பு தன்மை இருக்கிற இந்த சாறு செடி மேலே பட்ட பிறகு அதை சாப்பிடக்கூடிய இலையில சாப்பிடக்கூடிய பூச்சி வந்து இனப்பெருக்கம் நடக்காது. 2 விஷயம், ஒன்று வாமிட் பண்ணிடும், இல்லையா பேதி ஆகிடும், லூஸ் மோஷனில் போயிடும். அது மாதிரிமா அதோடைய கர்ப்பம் வந்து கலைஞ்சிடும், அதோட முட்டை போடுற திறன் வந்து கம்மியாகிடும், முட்டை போடாது இலையில. அந்த மூலிமா தாய்ப்பூச்சி சீக்கிரமாக வந்து கொண்டுடலாம், அடுத்த ஜென்ரேஷன் ஆகாது அது. ஆனால் லேட்டாகும். நம்ம பூச்சி மருந்து அடித்து 2 மணி நேரத்தில் கொல்ற மாதிரி அப்படி கிடையாது. இது 3 நாள் 4 நாள் ஆகும். இந்த கோமிய வாசனையும் இந்த செடியோடைய மக்குதுலேயே இதோட வாசனைக்கும் நம்ம செடி அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கும். நம்ம செடியில் வந்து செடிக்கு நல்லா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா செடிக்கு ஊட்டச்சத்து, பூச்சிங்களும் வராமல் இருக்கும் ஐயா. இதுலேருந்து
இது அடிக்கும்போது எதனா மாஸ்க் எதனா போட்டுக்கணுமா?
எதுவுமே போட தேவையில்ல ஐயா. எந்த விஷயம் எதுவுமே போட தேவையில்ல. எந்த அலர்ஜி ப்ராப்ளமோ இன்ஃபெக்ஷனோ எதுவுமே கிடையாது ஐயா. நம்ம கை வச்சு கலக்கிறோம் அப்படின்னும் போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நான் கை வச்சு கலக்கிறேன் அப்படின்னு. அவர் மற்ற இதில் எதுவுமே பண்ண வேண்டிய வேலை கிடையாது ஐயா. மேக்ஸிமம் நம்மளுக்கு அந்த கோமியம் பிடிக்கல, நாற்றடிக்குது அப்படின்னு குச்சி வச்சு கலக்கலாம் ஐயா, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த குச்சியை கழுவிட்டு மறுபடியும் வைக்கணும். இல்லை அது மூலியமாக முட்டை போடும்போது மறுபடியும் இது உள்ளே வந்து இதை மூடாமல் இருந்தால் இதில் வந்து முட்டை போட்டுறோம் ஐயா. வெளியே இருக்கிற பூச்சிங்க இதில் முட்டை போட்டுரும், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம மாட்டிக்கிட்டு நம்ம மேலே ஊற்றினாலோ செடி மேலே பட்டாலோ இது ஐயா விஷம் தெளித்து இன்றைக்கி தெளிக்கிறோம், நாளைக்கு காலைல வெண்டைக்காய் கத்திரிக்காய் சாப்பிட்றோம். இது அப்படி கிடையாது ஐயா. இது அது நல்லது தான், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு எஃபெக்ட்டும் கிடையாது. இல்லை நான் ஒரு ஆள் மட்டும் சொல்லலை, தமிழோட ஃபுல்லாக நம்ம ஒரு சொன்ன மெத்தடில் தான் எல்லாமே பண்ணுறோம், எல்லோரும் பண்ணுறாங்க அதுதான். அதனால் வந்து எந்த ஒரு பக்க வாதங்கள் பக்க விளைவுகள் எதுவுமே இதில் கிடையாது. செடிக்கு வந்து நமக்கு 100% செலவு மிச்சம், செடிக்கு ஆரோக்கியம். பூச்சிங்க சாவாது. இப்பவும் சொல்கிறேன், பூச்சிங்க சாவாது, பூச்சி இனப்பெருக்கம் ஆகாது. அந்த 4 பூச்சினா 4 பூச்சியோட தாய் பூச்சி இருக்குமே கண்டி அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் ஆகாது. அது 20 நாள் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக அது வாழ்க்கை காலம் முடிஞ்சு அது இறந்துடும். அதோடைய வாழ்க்கை காலமே கண்டி அடுத்த அடுத்த முட்டை விட்டு கொசு முட்டை போடுற மாதிரி முட்டை போட்டு முட்டை போட்டு போகிற அளவுக்கு நம்ம தோட்டத்தில் இது இருக்காது. இந்த இலையை தெளிக்கும் போது அவள் தான் ஒன்று நல்ல ஒரு மருந்து தான் இது ஐயா. இது வரமுன்னு காப்பது வந்த பிறகு இது பலன் கிடையாது ஐயா.
இதுக்கு வந்த பிறகு அடிக்கும்.
இது வந்துட்டு பிறகு அடித்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. வரத்துக்கு முன்னாடி அழைக்கணும். நம்ம குழந்தை தான் பால் கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறத விட அழுத்த முன்னாடி இந்த வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணும். நம்ம காலைல என்ன 8 மணிக்கு சாப்பிட்ணும், 1 மணிக்கு சாப்பிட்ணும், நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டு படுக்கணும். நமக்கு என்ன வரும்போது இந்த செடி நட்டால் இது இந்த நாளில் இது அடிக்கணும் அப்படின்னு நம்ம அடிக்கணும். பூச்சி வருதோ வரலைன்னு ரெண்டாவது பட்சம் இதை தெளிக்கணும் நம்ம. அது மாதிரி இது கட்டாயம் தெளிச்சே ஆகணும். அப்போ தான் நம்ம மகசூல் அதிகமாக எடுக்க முடியும். எனக்கு இயற்கை விவசாயத்தில் வருமானம் வரல அப்படின்னா நம்ம வந்த பிறகு தெளிக்கிறதுனால தான் நமக்கு வருமானம் வரல. இந்த இயற்கை விவசாயம் அப்படின்னு நம்ம பூச்சி விரட்டி நம்ம தயார் பண்ணும் போது வரத்துக்கு முன்னாடி தான் தெரியும். நம்ம வந்து பூச்சி விரட்டி, இதுக்கோட பேருனா பூச்சி விரட்டணும். வரத்துக்கு முன்னாடி நம்ம வேலியை போட்டு வச்சா தான் விரட்டி போவோம். நீ திறந்து வச்சா எல்லாமே வந்து சாப்பிட்டு போயிடும். வந்த பிறகு நடிச்சு பிரயோஜனமே கிடையாது. அது வரும், நல்லா சாப்பிடும், முட்டை போடும், எந்த பிரயோஜனமே கிடையாது. வரத்துக்கு முன்னாடி அடித்தா வந்து 2 இலையை சாப்பிடும், வேறு தோட்டத்துக்கு போயிடும், நம்ம தோட்டத்தில் இருக்காது. அதுதான் இதோட விஷயமே.
இப்போ இதை அடிக்கிறதுக்கு நேரம் காலைல இந்த டைமுக்கு தான், ஈவினிங் இதெல்லாம் இருக்கா?
ஆமாய்யா. ஸோ ஈவினிங்கில் அடிக்கிறது நல்லா ரிசல்ட் கிடைக்குது ஐயா. காலையில் அடிக்கும் போது இது வந்து ஹீட்டில் ட்ரை ஆகி அந்த வாசல்லாம் போயிடுது ஐயா. நைட்டு தான் அந்த 12 மணி நேரம் செடி மேலேயே ஊறுது. நைட்டில் வந்து பகலில் அந்த சூரிய வெளிச்சம் அந்த டவுன் ஆகும்போது எல்லா பூச்சியும் வந்து இலைக்கு மேலே வருது, அந்த பூச்சிங்க சாப்பிடுது. அதனால் ரிசல்ட் நல்லா கிடைக்குது ஐயா.
அதனால் ஈவினிங் எத்தனை மணிக்கு மேலே அடிச்சுக்கலான்றீங்க?
ஈவினிங் தான் ஐயா இது தெளிக்குது ஐயா. 4 மணி 5 மணிக்கு மேலே அடிக்கலாம் ஐயா. கொஞ்சம் மேகங்களை சூடிருந்தால் ஒரு 3 மணிக்கே கூட அடிக்கலாம் ஐயா. பருவகாலம் மழை காலம் அப்படின்னா அந்த மாதிரி அடிக்கலாம் ஐயா.
நைட்டு 7 மணியாக கூட அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த 12 மணி கூட நைட்டு அடிக்கலாம் ஐயா. நம்ம ஒரு பாதுகாப்பு கழனிக்குள்ளே போகிறோம், ஒரு விஷ ஜந்துங்கள் வச்சு பாம்பு போகுது தேள் போகுது, நமக்கு அது ஒரு சேஃப்டி இருக்குதுன்னா நைட்டு கூட அடிக்கலாம் ஐயா, தப்பு கிடையாது. வெயிலில் மட்டும் அடிக்கக்கூடாது ஐயா. எப்போவுமே இது கூலிங்காங்கிற இடத்துல தான் வைக்கணும் ஐயா.
என்ன காரணம்?
கூலிங்கான இதில் இது வந்து நிறைய நுண்ணோட்ட உயிர்கள் வந்து இதில் இருக்குது ஐயா. இதில் வெயிலில் வைக்கும் போது எல்லாமே செத்து போயிடும் ஐயா. உள்ள நம்ம மொக்கை போட்டு இந்த கோமியத்தில் இருக்கிற எல்லாமே அந்த வாசனை அதோட திறன் வந்து போயிடும் ஐயா. எக்ஸ்பிரி வந்து இது ஆகிடும் ஐயா. இதை வந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 8 மாதம் 10 மாதம் வச்சுக்கலாம் ஐயா. இதை ஒரு முறை தயார் பண்ணால்.
அதில் கோமியமாக மட்டும் ஊற்றி ஊற்றி அடிச்சுக்கலாம்.
ஆமாம், கோமியம் ஆல்ரெடி இதை வச்சிடறோம். இதில் நீ இதில் ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு வெறும் 50 ml ஊற்றினாலே போதும் ஐயா. 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml ஊற்றினாலே போதும். இதை வந்து நீங்கள் 8 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். எந்த இதில் வந்து இது கெடாமல் இருக்கும். நீ ஒரு காற்று போகாமல் வச்சுருந்தா இது கெடாமல் இருக்கும் ஐயா. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.